Hi friends, welcome to our channel. நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, இந்த வழுவூர் சொற்கள்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வழுவூர் சொற்களை தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? அந்த வழுவூர் சொற்கள்னால் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு சென்டென்ஸில் ஒரு லெட்டர் மாறுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தப்பாக எழுதுவோம்ல, அந்த இதை நம்ம கரெக்டாக எழுதணும். புரிஞ்சுச்சுங்களா? இப்போ அடமலைன்னு இருக்குதுன்னா அதை எப்படி சொல்லுவோம்? அடைமலைன்னு சொல்லுவாங்க. தெளிவாக எழுதணும்னு சொல்லுவாங்கல்ல, பேச்சொலுக்கு எழுத்துருக்கும்னு சொல்லலாம். இது வழுவூர் சொற்களும் பேச்சொலுக்கு எழுத்துருக்கும் ரெண்டுமே ஒன்று தான். ஓகேவா? அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது full and full out source தான். சரி, நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகேவா? ஆனால் நம்ம வந்து குரூப் 2க்கும் சரி குரூப் 4க்கும் சரி இந்த வீடியோ போதும். ஓகேங்களா? சரி, இதே மாதிரி வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் ரெகுலராக வந்துட்டு இருக்குது. உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், பார்த்துக்கோங்க. சரி, நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்த வழுஉச் சொற்கள். ஓகேங்களா? இந்த வழுஉச் சொற்கள் மொத்தம் நம்ம இதில் எத்தனை பார்க்க போகிறோம்னா 220 பக்கம் இருக்குது, 220 வேர்ட்ஸ் இருக்குது. 220 நம்ம ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி, இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், நான் ஒரே தடவை சொல்கிறேன். ஓகேங்களா? ஏன்னா இது வந்து மனப்பாடம் பண்ண அவசியம் இல்லை, இது பார்த்தோன்னே புரிஞ்சுக்கிறது தான், மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ அதனால் நான் ஒரே ஒரு தடவை மட்டும் வாசிக்கிறேன், பார்த்துக்குங்க. ஓகேங்களா? சரி, அடமலை அப்படின்னு என்ன சொல்லணும்னா அடைமழை, அடமலை, அடைமலை, அடமானம், அடைமானம், அடமானம், அடைமானம், அதுகள் அவைகள், அதுகள் அவைகள், அகண்ட அகன்ற, அகண்ட அகன்ற. பாருங்க, அடுத்து அண்டாடு அன்றாடு, அண்டாடு அன்றாடுன்னா தினம் தினம் சொல்லுவோம்ல, அதுதான். அடுத்து அடப்பம் அடைப்பம், அடப்பம் அடைப்பம். அடுத்து அனாதிப்பயல் அப்படின்னா அனாதை பயல், அனாதிப்பயல், அனாதை பயல். அடுத்து அவன்கள் அவர்கள், அவன்கள் அவர்கள், அண்டைக்கு அன்றைக்கு, அண்டைக்கு அன்றைக்கு, அரளி அலரி, அரளி அலரி. அடுத்து 11வது பாருங்க, அருகாமை அருகு, அருகாமை அருகு, அருமந்த அருமந்தன, அருமந்த அருமந்தன, அருமருந்தன, சாரி அருமருந்தன. அடுத்து அருவாள் அறிவாள், அருவாள் அறிவாள், அவன்றை அவனுடைய, அவன்றை அவனுடைய, அழுகணி அழுகுனி, அழுகணி அழுகுனி, அவங்க அவன்கள் அவர்கள், அவங்க அவன்கள் அவர்கள். ஆன்சர் வந்து அவர்கள். அடுத்து 17 பாருங்க, அநியாயம் அணி அநியாயம், அநியாயம். இந்த நீ பாருங்க, இந்த நீக்கும் இந்த நீக்கு டிஃப்ரெண்ட் தெரியணும். ஓகேவா? அந்த இதுதான். அடுத்து அப்ப அப்போ, ஆன்சர் வந்து அப்போது, அப்ப அப்போ, ஆன்சர் வந்து அப்போது. அடுத்து 19 பாருங்க, அமக்களம் அமர்க்களம், அமக்களம் அமர்க்களம். ஐயா ஐயா, ஐயான்னு சொல்கிறது ஆ சொல்கிறோம், இதில் வந்து ஐ சொல்கிறோம், அவ்வளோதான். அடுத்து அரணா கயிறு, இதில் வந்து அரஞ்ஞான் கயிறு. ஆக்கல் ஆட்கள். ஆம்படையான் அகமுடையான், ஆம்படையான் அகமுடையான். ஆம்பிளை பிள்ளை ஆண் பிள்ளை, ஆம்பிளை பிள்ளை ஆண் பிள்ளை. அடுத்து ஆயுதம் ஆயுதம், ஆயுதம் ஆயுதம். ஆச்சு ஆயிற்று. ஆத்துக்காரி அகத்துக்காரி, ஆத்துக்காரி அகத்துக்காரி. ஆத்தங்கரை ஆற்றங்கரை. இடதுகை இடக்கை. அப்போ இப்போ இப்ப இப்போ இப்போது. இஞ்சை இங்கே. இகழ்ச்சி இகழ்ச்சி இகழ்ச்சி, இகழ்ச்சி இகழ்ச்சி. அடுத்து 33 பாருங்க. இண்டைக்கு இன்றைக்கு. இத்தனை இத்துணை. இத்துப்போதல் இற்றுப்போதல். அடுத்து இறப்போலாய் இறப்பகலாய் இராப்பகலாய். இமயமலை இமயமலை. இறைச்சி இறைச்சி. இளநீ இளநீர். ஈக்கு ஈர்க்கு. உசிர் உயிர், உசிர் உயிர். ஓகேவா? அடுத்து பாருங்க, உடைமை உடைமை, உடைமை உடைமை. உயர்ச்சி உயர்ச்சி உயர்ச்சி. உருத்து உரித்து. உத்தியோகம் அப்படின்னா உத்தியோகம், உஸ்தியோகம்னா என்னது? உத்தியோகம். உடம்பாடு உடன்பாடு. உணத்து உலர்த்து, உணத்து உலர்த்து. உமிநீர் உமிழ்நீர், உமிநீர் உமிழ்நீர். கெடிகாரம் கடிகாரம், கெடிகாரம் கடிகாரம். கெவுளி பாருங்க, கெவுளி கவுளி, கெவுளி கவுளி. அடுத்து கோர்வை கோர்வை கோவை, கோர்வை கோவை. கோடாலி கோடரி. கோதம்பை கோதுமை. சதை தசை, சதை தசை. சந்தனம் சந்தனம். நான் பார்த்துக்கோங்க, இந்த நான் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கா? அடுத்து சம்பாரித்தல் சம்பாதித்தல், சம்பாரித்தல் சம்பாதித்தல். சமையல் சமையல். சமூகம் சமூகம். சவுக்காரம் சவர்க்காரம். சவுக்காலை சவக்காலை, சவுக்காலை சவக்காலை. சாம்பராணி சாம்பிராணி, சாம்பராணி சாம்பிராணி. சாயங்காலம் சாயுங்காலம். சிகப்பு சிவப்பு. சிதல் சீல். சிலது சில. சித்தப்பன் சிற்றப்பன், சித்தப்பன் சிற்றப்பன். அடுத்து சிவர் சுவர்.
அடுத்து சிலவு செலவு, செலவு செலவு, அது பேர் செலவுன்னா என்ன, அதுக்கு வந்து என்ன ஆன்சர் என்னன்னா செலவு. அதை நீங்கள் தெளிவாக பார்த்துக்கணும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு இது நமக்கு முக்கியம். குரூப் 2க்கு குரூப் 4க்கும் நமக்கு ஒவ்வொரு அவுட் சோர்ஸும் முக்கியம். அதை நம்ம தெளிவாக பார்த்துக்கணும். சரி, ரைட். இப்போ நம்ம அதில் எத்தனாவது பார்க்க போகிறோம்? 69வது பார்க்க போகிறோம். ஒரு நிமிஷம். ஓகே, இப்போ கரெக்டாக தெரியும்னு நினைக்கிறேன். அடுத்து பாருங்கள், 69 சீகக்காய் சீகைக்காய். சுடு தண்ணி அப்படின்னா சுடுநீர் வெந்நீர், சுடு தண்ணி சுடுநீர் வெந்நீர். சுகயீனம் சுகவீனம், சுதந்திரம் சுதந்திரம், சுற்றவாளி சுத்தவாளி, சுருட்டு சுருட்டு, இந்த ரூ. ஓகேவா? அடுத்து சுந்திரம் சுந்தரம், சுந்திரம் சுந்தரம், சுழற்று சுழற்று, சுழட்டு சாரி சுழட்டு சுழற்று, சேதி செய்தி, சொற்பனம் சொப்பனம், சொற்பனம் சொப்பனம். அடுத்து சோத்துப்பானை சோற்றுப்பானை, தண்ணி தண்ணீர், தடமட்டம் தடமட்டம் தடுமாற்றம், தலகாணி தலையணை, தவக்கை தவளை, தவக்கால போதும்ல தவளை, தாவாரம் தாழ்வாரம், திறத்தல் துரத்தல், திறத்தல்னா துரத்தல். அடுத்து திராசு தராசு, திரேகம் தேகம், திரேகம் தேகம், திருவுதல் திருகுதல், திண்மை தீமை, தீவாளி தீபாவளி தீபாவளி, இந்த லீவும் வரும். ஓகேவா? அடுத்து 91 துகை தொகை. துகை தொகைன்னா தெரியும் தானே, பணம். அடுத்து துகையல் துவையல். அடுத்து தொடங்குதல் தொடங்குதல், துடை தொடை, துளைத்தல் தொலைத்தல், துளைத்தல் தொலைத்தல், துறவு திறப்பு, துறவுகோள் திறவுகோள், துளிர் தளிர். தூத்தன் தூத்தன் தூர்த்தன், தெண்டம் தண்டம், அவனை ஒரு தண்டம்டா அப்படி சொல்லுவோம்ல அது. தேல்வை தேழ்வை அப்படின்னா தேவை, எனக்கு அது தேவை, இந்த வீடியோ எனக்கு தேவை அப்படிங்கிறோம்ல அதுதான். அடுத்து தேத்தண்ணி அப்படின்னா என்ன? தேநீர், தேத்தண்ணின்னா தேநீர். தொப்புள் அப்படின்னா கொப்பூழ், தொப்புள் கொப்பூழ். தொந்திரவு தொந்தரவு, தொந்திரவு தொந்தரவு. அடுத்து 105வது துவக்கம் துவக்கம், தோல்வி தோல்வி, நஞ்சை நன்சை, நாத்தம் நாற்றம், நாத்தம் நாற்றம். 400 400. நாகரீகம் நாகரிகம். இந்த ரீக்கு ரீக்கு நல்லா குழப்பம் பார்த்துக்கிங்க, அதுதான் நம்ம குழப்பம் பார்த்துக்கோங்க. நம்ம நார்மலாக நாகரீகம் தான் சொல்லுவோம், ஆனால் நாகரிகம் ரீகம் சொல்ல மாட்டோம், நாகரிகம் அப்படின்னு தான் முடிப்போம். அதை பார்த்துக்கோங்க, இதுதான் நம்ம குழப்ப வேண்டிய விஷயங்கள் இதெல்லாம். அடுத்து நிரம்ப நிரம்ப, இந்த ரா பார்த்துக்கோங்க. அடுத்து நெத்தி நெற்றி, நேத்து நேற்று, நேத்தி நேர்த்தி, வெகு நேர்த்தியாக செஞ்சுட்டான் போ அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, நேர்த்தினா என்ன நேரம் அப்படிங்கிறோம், அந்த மாதிரி மீனிங் வரும். நொங்கு நுங்கு, நோன்பு நோன்பு, பசும்பால் பசுப்பால், பசும்பால் பசுப்பால். அடுத்து பட்டினி பட்டினி, பத்தை பற்றை, பதியம் பதிகம், பயிற்சி பயிற்சி, பண்டி பன்றி. இது புதுசாக இருக்குது, பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. பண்டி பன்றி, ஏன்னா இதெல்லாம் நம்ம டக்குன்னு பார்த்து பிடிக்கிற மாதிரி இருந்தது. இது பாருங்கள், பண்டி பன்றி, இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பயிறு பயறு. அடுத்து பைத்தங்காய் பயிற்றங்காய், பரியாரி பரியாரி பரியாரி, பலது பல, பரன் பரன், பன்னிரண்டு பன்னிரண்டு, பன்னிரண்டு பன்னிரண்டு, பாவக்காய் பாகற்காய், பாய்ச்சல் பாய்ச்சல். ஓகேங்களா, பாய்ச்சல். பிசுக்கு பீர்க்கு, பிடுங்குதல் பிடுங்குதல், சாரி பிடிக்குதல் பிடிக்குதல் பிடுங்குதல். ஓகேவா. அடுத்து பிலாமரம் பலாமரம், பீராந்து பருந்து. இது பார்த்துக்கோங்க, பீராந்துன்னு என்ன பருந்து, பண்டினா என்ன அது என்னன்னு பார்த்துக்கணும். பண்டினா என்னது பன்றி, இதுவே பீராந்துன்னா என்னது பருந்து. அதனால தெளிவாக பார்த்துக்கோங்க. பிரயாணம் பிரயாணம், பிரயாணம் பிரயாணம், அந்த ரா ரை பார்த்துக்கோங்க. பீத்தல் பீற்றல், புஞ்சை புன்செய், புட்கை புட்கை, புடல் புடோல், புட்டு பிட்டு, புட்டு பிட்டு, பிடவை புடவை புடைவை, புண்ணாக்கு பின்னாக்கு, புடுங்குதல் பிடுங்குதல், புனையல் பிணையல், புழுக்கை பிழுக்கை, புழுக்கை பிழுக்கை, புத்து புற்று, புஸ்தகம் புஸ்தகம் படிக்கணும். இது புத்தகம் புஸ்தகம். ஓகேவா. அடுத்து புஷ்பம் புஷ்பம் அப்படின்னா புஷ்பம்.
இப்போ புஷ்பம் முடிச்சாச்சா? அடுத்து பாருங்க, பூர்க்கும் பூக்கும், பூர்க்கும் பூக்கும். பூசினி பூசுனி, பூசுனின்னு வரும், பூசணின்னு கூட வரும். ஓகேவா? அடுத்து பூளை அப்படின்னா பீலை, பூளை பீலை. அடுத்து பொம்பளை பிள்ளை அப்படின்னா பெண் பிள்ளை, பொம்பளை பிள்ளை பெண் பிள்ளை. பெரிசு, அது பெருசா இருக்குப்பா, இது பெரிது. பேதமை பே தமை, பேதைமை, பேதமை பேதைமை. அடுத்து பொக்குள் கொப்பூள், பொக்குள் கொப்புள், இந்த சம்மந்தமே இல்லாமல் இருக்கு. அடுத்து போயிலை போயிலை, பொயிலை போயிலை அப்படின்னா புகையிலை. பாருங்க, மணத்தக்காளி அப்படின்னா மணத்தக்காளி, ஸ்பேஸ் மணித்தக்காளி, சரி மணத்தக்காளி மணித்தக்காளி. அடுத்து மசி, மசினா என்னது மை, மசினா என்னது மை, அவனை மசியவை மயக்கவை, அவனை மை வச்சு மயக்குவாங்க அப்படிங்கிறாங்கல்ல, அதுதான். அடுத்து மதவை மதகு, அந்த மதகை திறந்து விட்டு தண்ணி போகட்டுமாங்கல்ல, அதுதான். மம்பட்டி அப்படின்னா மண்வெட்டி, மம்பட்டின்னா என்னது மண்வெட்டி. மனைவி மனைவி, இந்த மனைவிக்கு நான் ஒரு சொல்லும் பொருள் சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. இது வந்து அகவாட்டி, அகவாட்டின்னு ஒன்று வரும். ஓகேவா? ஏன்னா அகவாட்டி அப்படின்னா மனைவி வரும் தமிழில், தூய தமிழில் அகவாட்டி அப்படின்னு என்ன தெரியுமா? மனைவி. நோட் பண்ணி வச்சுக்கோங்க, கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? அடுத்து மாத்தல் அப்படின்னா என்னது? மாற்றல். மாத்தல் என்ன? மாற்றல். மானம் பார்த்த பூமி அப்படின்னா என்னது? வானம் பார்த்த பூமி. மாதாளை அப்படின்னா என்னது? மாதுளை. மாதாளை மாதுளை. மாஷி அப்படின்னா மாட்சி. வினை மினைக்கேடு, வினைக்கேடு, வினைக்கேடு வினைக்கேடு. மிதுவடி மிதித்தடி, மிதுவடி மிதித்தடி. முடுக்கு மிடுக்கு. முதலை முதலை. முகந்து முகர்ந்து. முத்தாணி முந்தானை, முந்தாணி முன்தானை. அடுத்து முயற்சி முயற்சி. முத்துதல் முற்றுதல். முயற்சித்தான் முயற்சித்தான் அப்படின்னா என்னது? முயன்றான். முழிக்கிறது விழிக்கிறது. மிளகாய் மிளகாய். ஓகேவா? மிளகாய் மிளகாய் மிளகாய். அடுத்து 177. முழங்கு முழுங்கு விழுங்கு. 300 300. மூன்று மூன்று. மூச்சு மூச்சு, மூச்சு விட்டுறாது அப்படிம்பாங்களா, அதுதான். மெல்ல மெல்ல.
மோர் முகந்து மோந்து, மோர் முகந்து மோந்து. மூவாய்க்கட்டை அப்படின்னு என்னது? முகவாக்கட்டை, அது மொகரக்கட்டை அப்படிம்பாங்கல்ல, அதுதான். அடுத்து வியாபாரி, வியாபாரி எங்க அப்படிம்பாங்களா, அது வியாபாரின்னா என்னது? வியாபாரி, வியாபாரி வியாபாரி. அடுத்து யாப்பாணம்னா என்னது? யாழ்ப்பாணம், யாப்பாணம் யாழ்ப்பாணம். ரங்கன் அரங்கன் இரங்கன், ரங்கன் அரங்கன் இரங்கன். ராமன் இராமன், ராமன் இராமன். அடுத்து ராகம் அராகம் இராகம், ராகம் அராகம் இராகம். ரூபாய் ரூபா, ரூபாய் ரூபா. ரெண்டு இரண்டு, ரெண்டு இரண்டு. ரெட்டை இரட்டை, ரெட்டை இரட்டை. ரேகை இரேகை, ரேகை இரேகை. ரொம்ப நிரம்ப, தண்ணி ரொம்ப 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 இருக்கு பாரு, அது கொஞ்சம் குறை அப்படின்னா நிரம்ப நிரம்ப அப்படின்னு தழும்பு தழும்புன்னு நம்ம சொல்லுவோம் நம்ம பேச்சு வழக்கில், அதுதான். அடுத்து ரோமம் உரோமம், ரோமம் உரோமம். வயறு வகிறு அப்படின்னா என்னது? அடுத்து பாருங்க, வயிறு வாயின் இறுதித்தான் வயிறு, வாயின் இறுதிதான் வயிறு அப்படிங்கிறாங்க. அடுத்து 196வது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, வத்தி வருத்தி வத்தி. ஆனால் பத்தி வைக்கி இல்லைன்னா ஊதுபத்தி சொல்லலாம். அவன் வத்தி வச்சுட்டான்டா, பத்தி வச்சுட்டு போயிட்டான்டா எங்கள் வீட்டில் அப்படிங்கிறவங்கள, அதுதான். அடுத்து வலதுகை வழக்கை, வலது வளம். வவுத்து வலி, எனக்கு வயிறு வலி, வவுத்து ரொம்ப வலிக்குது அப்படின்னு என்னது? வயிற்று வலி. வளவு வளவு வளைவு. அடுத்து வாய்வு வாயு. விடியற்புறம் விடியப்புறம் விடியற்புறம். விசிறி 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 விசிறி. 204வது விதரம். விதரம்னா என்னது? விரதம், விதரம் விரதம். விரால் வரால். விற்கும் விற்கும் விற்கும். அடுத்து விரை விதை. வீடு மேய்தல் வீடு வேதல். குரூப் 4ல் கேட்டிருந்தோம் ஒரு டைம் 2024 நினைக்கிறேன். வீட்டின் முன் குறை வேதனர் வரும்ல, அதுதான். அடுத்து 209 வெண்கலம் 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 வெண்கலம். வெத்திலை வெற்றிலை. வெங்காயம் வெங்காயம். வெண்ணெய் அப்படிங்கும்போது வெண்ணெய், டே வெண்ணெய் அப்படிங்கிறோம்ல, அதுதான். அடுத்து பாருங்க, வெந்நீர் வெந்நீர், வெயில் வெயில், வேக்குரு வேர்க்குரு, வேஷ்டி வேட்டி, வேண்டாம் வேண்டா, வைக்கல் வைக்கோல், வேர்வை வியர்வை, வேணும் வேண்டும், வேணும் வேணும். இப்போ இந்த வீடியோவில் நம்ம கிட்டத்தட்ட 220 பார்த்துட்டோம். ஓகேவா? நான் 2 கொஷின் கேட்குறேன், வீடியோ ஃபுல்லாக பார்த்தாங்க ஆன்சர் பண்ணிட்டு போங்க. பண்டினா என்ன? என்னது பண்டினா என்ன? பிராந்துனா என்ன? தொப்புள்னா என்ன? ஓகேவா? அப்படி தெரிஞ்சவங்க ஆன்சர் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. இதே மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு குரூப் 4 என்னென்ன அவுட் சோர்ஸ் கேட்டாங்களோ அதெல்லாமே வீடியோ நான் கவர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். உங்களுக்கு அந்த வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலில் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், பிளேலிஸ்ட்டில் இருக்குமே பார்த்துக்கோங்க. நாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.